இங்க வந்து தோஷத்தை வாங்கிட்டு போக வரல, குப்பைகளை ஏத்த வரவில்லை. தயவு செய்து சுத்தமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்வோம். ஸ்ரீமன் நாராயணாம் கோவிந்தா அனைவருக்கும் நமஸ்காரம். மூலவர் தோஷம் இல்லாமல் இருக்கணும். அதே போல் நம்ம வீட்டில் தோஷம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு சுத்தமான பொருட்கள் இருக்க வேண்டும். அனைவருக்கும் தெரியும் சுத்தம்னா என்ன. எண்ணெய் சுத்தமா இருக்கணும். சுத்தமான எண்ணெய், செக்கெண்ணெயா இருக்கணும் விளக்கேத்துறதுக்கு முதல் விஷயம். அதுக்கு அடுத்ததாக சாம்பிராணி. நம்ம ஏற்ற சாம்பிராணி, பத்தி, கற்பூரம் அனைத்தும் சுத்தமா இருக்கணும். தயவு செய்து கடையில வாங்குறது 2 ரூபா 5 ரூபாய்க்கு தயவு செய்து என்ன ஏதுன்னு பார்த்து ஏத்து. இதுல அனைத்தும் குப்பை இருக்கும். அதே போல கெமிக்கல்ஸ் நிறைய இருக்கு. இதை நம்ம ஏத்த ஏத்த தோஷம் இருக்கும். நான் சொல்றேன், இப்ப நான் எல்லாத்தையும் ஏத்தி ஏத்தி பார்த்துட்டு நாங்களே பிரபஞ்சமன பெருமாள் கோயில் மதுரையில இருக்கு, போக்குவரத்து நகரத்துல இருக்கு. இந்த பெருமாளுக்கு சுத்தமா ஏத்தணும்னு சொல்லி நாங்களே இதை தயாரிச்சிருக்கோம். மூலிகைகள் எல்லாமே மூலிகை 148 வகையான மூலிகைகள் இது ஹோமத்துல எல்லாம் சேர்க்கிறது. ஹோமம் பண்ற மாதிரி இருக்கும். இதுல அதாவது மல்லிகை வாசனை இருக்கு, ரோஜா வாசனை இல்லை, எந்த வாசனையும் அடிக்காது. இதுல வந்து சென்ட்டுவே கலக்கல, கெமிக்கல் எந்த வித கெமிக்கல் இல்லை, ஒன்லி சந்தனம் எல்லாமே கலந்துருக்கும். எல்லாமே கலந்து சுத்தமா இருக்கும். இது ஹோமத்துல எப்படி இருக்குமோ அதே போலதான் வாசனை இருக்கும். சென்ட் வாடை அடிக்காது, வாசனைகள் பெருசா இருக்காது, ஹோம வாசனை இருக்கும். ஹோமம் பண்ணா எப்படி எஃபெக்ட் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அப்படிதான் சாம்பிராணி இருக்கணும். அப்பதான் தெய்வாம்சம் இங்க இருக்கும். நம்ம கேட்கறது கிடைக்கும், நம்ம நினைச்சது நடக்கும். அதுக்காக தான் சாமி கும்பிட வரோம். இல்ல தெரியவில்லைன்னா தயவு செய்து இது வாங்க வேண்டாம். சுத்தம் இருந்தா வாங்குவோம். இந்த எண்ணெய் இருந்தாலும் நெய், நல்லெண்ணெய் எல்லாமே சுத்தம். இப்படி இருந்தா தெய்வம் மூலஸ்தானம். பல்லாயிரம் வருஷமாக நம்ம வந்து மூலஸ்தானத்துல வந்து பெருமாளுக்கு ஏத்திட்டு இருக்கோம். எந்த கோயிலும் அதுல சுத்தமில்லாத பொருளை பயன்படுத்தவே கூடாது. தயவு செய்து பயன்படுத்துங்க, சுத்தமான பொருளை பயன்படுத்துங்க, அதுதான் நல்லது. இது வந்து பெருமாளுக்கு நாங்களே இங்க செஞ்சிருக்கோம். இது வந்து சுத்தம்னா இதுதான் சுத்தம் அப்படின்னு சொல்லி நாங்க அப்படிதான் எதிர்க்கோம். இது பெருமாளை ஏத்துக்குவா, தெய்வம் பேசும்.